அம்மை நாராயணா, தேவி நாராயணா. Arivom Aanmeegam YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாம் ஆசைப்பட்ட தெய்வம், நம்மளுடைய இஷ்ட தெய்வம் இருக்கு இல்லையா? நம்மளுக்கு எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் நம்ம மனசுக்குன்னு பிடிச்ச ஒரு தெய்வம் இருக்கும். அது என்ன தெய்வமானாலும் இருக்கலாம். விநாயகராக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம், மாரியம்மனாக இருக்கலாம், இல்லை காளியம்மனாக இருக்கலாம், இல்லை வராகி அம்மன், துர்க்கை அம்மன், எந்த ஒரு தெய்வமாக இருக்கலாம். எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை நாம் எப்படி வர வைக்கிறது, நம்முடைய பூஜைக்கு வர வைக்கிறது, அதுக்கு எப்படி விளக்கேற்றணும் அப்படிங்கிறது கேரள தந்திரத்தில் என்ன சொல்லியிருக்காங்கங்கிறத இப்போ பார்ப்போம். இந்த முறைப்படி நீங்கள் விளக்கேற்றுனீங்கன்னா கட்டாயம் நீங்கள் அழைக்கக்கூடிய தெய்வம் வரும். அது என்னென்னா இங்கே பார்க்கலாம். மூணு விளக்கு வச்சுருக்கோம். இப்போ நான் சின்ன ஸ்டூலில் வச்சுருக்கால மூணு விளக்கு கிட்ட கிட்ட வச்சுருக்கேன். உங்கள் பூஜை அறை பெருசாக இருந்துச்சுன்னாக்கா இந்த விளக்கை சென்டரில் வச்சு இந்த விளக்கை தள்ளி தள்ளி வைக்கலாம். இந்த மூணு விளக்கில் முதல்ல இருக்கக்கூடிய இந்த விளக்கு குரு விளக்குன்னு பெயர். இது குருமார்களுக்கு உரிய விளக்கு. குருமார்கள், நமக்கு மந்திரத்தை சொல்லி கொடுத்த குருமார்கள், நம்மளுக்கு தெய்வத்தை சொல்லி கொடுத்த தெய்வ குருமார்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உரிய விளக்கு இந்த குருமார்களுக்கு உரிய விளக்கு இந்த முதல் விளக்கு. அந்த குருவை வணங்குகிறோம் அப்படிங்கிறதுக்காண்டி வைக்கக்கூடியது. அதுபோல் குரு இல்லாதவர்கள், நமக்கு குருவெல்லாம் யாரும் கிடையாது அப்படின்னா இந்த விளக்கு குல தெய்வம், நம்மளுடைய குல தெய்வத்துக்கு கூட இந்த விளக்கு உகந்ததாக இருக்கும். குரு அல்லது குல தெய்வமாக இந்த விளக்கு உங்களுக்கு இருக்கும். அதுபோல் நமக்கு ரைட் சைடில், அதாவது வலது பக்கம், நமக்கு வலது பக்கம் இருக்கக்கூடிய இந்த விளக்கு இருக்கு இல்லையா, இது வந்து கணபதி விளக்கு. நாம் கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டியும் நம்மளுடைய வலது பக்கம் இருக்கக்கூடிய விளக்கு எப்பொழுதுமே கணபதி பகவானுக்கு உரியது, விநாயகருக்கு உரியது. இதுதான் கேரளா தந்திரம். அங்கே எந்த பூஜை பண்ணாலும் கட்டாயம் இந்த மூணு விளக்கு வச்சு தான் பூஜை பண்ணுவாங்க, ஒரு விளக்கு வைக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இது குருமார்களுக்கு ஒரு விளக்கு, ரைட் சைடில் இருக்கக்கூடிய விளக்கு கணபதிக்கு உரிய விளக்கு, இந்த சென்டரில் இருக்கு இல்லையா, இந்த சென்டர் விளக்கு தான் நம்மளுடைய இஷ்ட தெய்வம், நாம் அழைக்கக்கூடிய தெய்வம். நாம் என்ன பூஜை பண்ணுறோம், ஒரு பஞ்சமிக்கு வராகி அம்மா பூஜை பண்ணுறோன்னா இந்த விளக்கை வராகி அம்மனாக பாவிச்சு வழிபாடு செய்யணும். ஒரு கிருஷ்ண ஜெயந்திக்கு பூஜை பண்ணுறீங்கன்னா இந்த விளக்கை ஒரு கிருஷ்ணராக பாவிச்சு பூஜை பண்ணுறோம்.
அல்லது ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு பூஜை பண்ணுறீங்க, இந்த விளக்கை மகா கணபதியாக பாவித்து பூஜை பண்ணலாம். இந்த க தனியாக கணபதிக்கு உள்ளது அது அப்படியே இருக்கணும். இந்த சென்டர் விளக்கில் நீங்கள் எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் அழைத்து வழிபாடு செய்ய முடியும். அதுபோல் இந்த விளக்கு பார்த்திங்கன்னா கிழக்கு மேற்கு ரெண்டு முகம் திரி போட்டிருக்கோம். இதுவும் இந்த பக்கம் இருக்கிற விளக்கில் நம்ம கிழக்கு மேற்குன்னு இரண்டு முகம் போட்டிருக்கோம். அதுபோல் இந்த நடு விளக்கு இருக்கு இல்லையா, இந்த நடு விளக்கு தான் நாம் எந்த தெய்வத்துக்கு பூஜை பண்ணுறோமோ அந்த தெய்வத்துக்கு உரிய விளக்கு. அந்த விளக்கு எப்படி போடணும் அப்படின்னா இதுக்கு நம்ம விசேஷமாக ஐந்து முகம் போட்டிருக்கோம். ஐந்து முகம் எப்படி? இது கிழக்கு, மேற்கு, இது தெற்கு, வடக்கு. நாலு திசையிலையும் நாலு முகம் போட்டுட்டு இந்த வடக்குக்கும் கிழக்குக்கும் நடுவில் இது ஈசானிய திசைன்னு பேர். வடகிழக்குன்னு சொல்லக்கூடிய அந்த ஈசானிய திசையை நோக்கி ஒரு திரி போடணும். ஐந்து திரியை நிறந்து போடக்கூடாது. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குத்து விளக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து முகம் கொடுத்துருப்பாங்க. அந்த ஐந்து முகமும் அவங்க ஒவ்வொன்றுத்துக்கும் ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா ஒரே அளவாக கொடுத்துருப்பாங்க. ஐந்து முகமும் ஐந்து திசையை பார்த்து இருக்காது, அது கண்ணாபின்னான்னு இருக்கும். அதனால் இந்த முகமில்லாத விளக்கை நாம் யூஸ் பண்ணும்பொழுது இந்த மாதிரி திரி கரெக்டாக நம்மளால் போட முடியும். அதனால தான் கேரள தந்திரத்தில் இந்த முகமில்லாத விளக்குகளை பயன்படுத்துகிறாங்க. இந்த விளக்கில் ஐந்து முகம், ஐந்து நான்கு திசைக்கு ஒரு முகம், ஐந்தாவதாக ஈசானிய திசைன்னு சொல்லக்கூடிய இந்த ஈசானிய திசைக்கு ஒரு முகம் போட்டு நம்ம இந்த ஐந்து முகம் இருக்கக்கூடிய இந்த விளக்கில் நம்மளுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை ஆவாகனம் பண்ணி அழைத்து நீங்கள் பூஜை பண்ணி படையெல்லாம் போட்டு பூஜை பண்ணி அந்த தெய்வம் வந்து அந்த விளக்கில் இருந்து அந்த பூஜையை கட்டாயம் ஏற்றுக்கும். இது கேரள தந்திர முறைப்படி இப்படி தான் விளக்கேற்றி நாம் அந்த தெய்வத்தை அழைக்கணும். வணக்கம்.